வாங்க உள்ள போ. சூப்பர் ஆடு, கலப்பின ஆடு, ஒரிஜினல் கொடியாடு அல்ல. காது கொஞ்சம் கால் ஒரு காடு. Tiruppur good morning sir, good morning. Isakki Muthu வணக்கம். குட்டி குட்டி ஆறாயிரம் ரூபாய், ரெண்டரை மாசம் குட்டி மூணு மாசம் குட்டி ஆறாயிரம் ரூபாய் ரேஞ்சில் போயிட்டு இருக்கு ஆடு. ஆடுகள் எல்லாம் லைன்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. ஜோசப் ஜோ வணக்கம். தமிழ் சார் சிங்கப்பூர்ல இருந்து நன்றி. எட்டயபுரம் ஆடுகள். Imran A K good morning அண்ணாச்சி, வணக்கம் வணக்கம். சனிக்கிழமை வெள்ளாட்டு சந்தை. வாங்க. உயரமான பொருள்
நல்ல மாதிரியே வாங்க வேண்டிய மாதிரி ரெண்டு மாதிரி வச்சுட்டாங்கன்னா
ஆடுகள் என்ன விலை வரும்? திருப்பூர் சந்தை ஆடுகள் கிடாய்கள் சரியான கிடா. ஆடுகள் இதெல்லாம் ஆடு.
கலப்பணம் நார்த் இந்தியா. வளர்ப்பு குட்டிகள். கன்னி கொடி. மணி நல்லா இருக்குல்ல? பெயிண்ட் எல்லாம் பலமா அடிச்ச மாதிரி இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
குட்டி கொண்டு வந்தீங்களா? சரி சரி சரி, வாங்க. வாரம் வந்து பேசுறேன், லைவ்ல இருக்கானே வந்து பேசுறேன். தம்பி எவ்வளவுமா இது எலும்பு? வார்த்தைகள் வேண்டாமா? யார் உங்க அப்பா இருக்காங்களா? எது உங்க அப்பா? அதான் அப்பாவா? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. Hi bro, Chennai Bhaskar, good morning. Mass goat farm வாழ்த்துக்கள். தாயாடு குட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க மக்கள். இங்க ரெண்டு குட்டியா கன்னி, மீடியம் சைஸ் கன்னி. வர லைவ் முடிச்சுட்டு வர சொல்லிடா. இதுல பிடிங்க, கையில் பிடிங்க. குட்டி எங்க? குட்டி ரெண்டையும். போய் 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 ஓய் ஓய். ஆனா எந்த ஊர் வியாபாரி? எந்த ஊர் எந்த ஊர் வியாபாரி நீங்க?
திம்லாவரம்.
வாய்ப்பா மைக்கு.
திம்லாவரம்.
திம்மலாபுரம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி.
எவ்வளவு சொல்றீங்க?
இருபத்தி நாலு சொல்றேன்.
இருபத்தி நாலு. எவ்வளோனா கொடுத்துடலாம். கேட்டுட்டு இருக்காங்களா? எப்படி கேட்காங்க?
இருபத்தி
இருபது இருபது ரேஞ்சுனா ஆடு சைஸ் மீடியம் தானே இருக்கு.
ஆமாம், நாலு பல்லு தான்.
இன்னும் வளருமா?
ஆ, வளரும்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒன்று பொண்ணு மாதிரி, ஒன்று கிடா மாதிரி.
ராமுரி ஆடு, கன்னி ஆடு.
கன்னியாகுமரி.
கிடா வந்து கொடி ஆடு விழுந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, கொடியாடு.
கலர் வித்தியாசமா இருக்கா? பால் ஒர்க்கு எப்படி இருக்கு? குட்டி வளர்த்துருக்கா?
பால் நல்ல பால்.
நல்ல பால், செழிப்பான பால்.
பழம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்துச்சு, நீங்க எப்படி இருந்து வியாபாரம்?
வியாபாரம் பரவாயில்ல.
வியாபாரம் பரவாயில்ல, சூப்பர். தை மாசம் நல்லா தான் இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு.
சரி, Tamil Vivasayi.
ஆமாம்.
சரி அண்ணாச்சி, வேற ஏதாவது சொல்லணுமா?
இல்லை.
இல்லை. சரி, நல்ல நல்ல ஆடுகளா வாங்கி போட்டிருக்காங்க. அப்படியா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வாங்கி ஏற்றி போகிறோம்.
முக்கூட்டு மலை எங்க இருக்குது? சிப்பிப்பாறை பக்கம். வாங்கி உங்களுக்கு வாங்கிருக்கா இது அண்ணா? உங்களுக்கு தான்.
ஆமாம், பக்கத்துல வரும்.
நல்ல நல்ல ஓகே, நல்ல நல்ல பொருளா இருக்கா?
நம்ம வாங்கி வளர்த்து கொண்டு வராங்க.
ஓகே, இது வியாபாரம் தான் போதும்.
இல்லை, அப்புறம் சம்சாரி வாங்கி
சம்சாரி வாங்கி போட்டிருக்காங்களா? எவ்வளோ ரேஞ்சு? ஒரு பதினஞ்சு ரூபா ரேஞ்சுமா? பதினொன்று பன்னெண்டு பதிமூணு கண்டு கண்டுனா ஆ பதினஞ்சு வரைக்கும் வாங்கியிருக்காங்களாம்.
சார் வாங்கிட்டாங்க.
பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சம்சாரி வாங்கி போட்டிருக்காங்களாம். நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகள். பனிக்காலம் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஜனவரி தப்பிக்கணும். பனி முடிஞ்சிட்டுனா ஆடுகளுக்கு பயம் இல்லை. எங்க சூப்பர், நல்ல நல்ல கலர் ஜம்முன் இருக்கு. மகேந்திரன் மாரியப்பன் ஒரிஜினல் எட்டயபுரம் பொருள். அண்ணா வாங்கிருக்கீங்களா? சொல்லுங்களேன், லைவ் ஒரு வார்த்தை சொல்லுங்க. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
முதுகுளத்தூர் வாங்கிட்டு போகிறோம்.
புதுக்குளம். எந்த மாவட்டம்?
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர்.
ஓ, முதுகுளத்தூருக்கு. சூப்பர். உங்க ஏரியால கிடைக்குங்களா நல்ல நல்ல ஆடுகள்லாம்?
இல்லை, இந்த எட்டயபுரத்து ஆடு வாங்கணுங்காண்டி வந்தேன். கொடி ஆடு வாங்குறேன்.
இங்கே தான் வாங்கணும்னு வந்தீங்க.
ஆ ம்
கொடியாடு எவ்வளோ சொன்னா எப்படி முடிஞ்சது விலை?
இந்த ஆடு வந்துட்டு பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன்.
ஆ, ஒரு ஆடு பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
மொத்தம் மூணு ஆடு வாங்கியிருக்கேன்.
மூணு. மூணு போதுமா?
மூணு போதும் இப்போதைக்கு.
எவ்வளோ கொண்டு வந்தீங்க பட்ஜெட்டு?
பட்ஜெட் முப்பதாயிரம் கொண்டு வந்தேன். அது பட்ஜெட் மேலே போயிடுச்சு. ஆ ஆமாம் ஆமாம் வாங்கினேன்.
தாண்டிட்டு வேற ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையும் வாங்கி தான் கொடுத்தீங்களா? சரி, இளைஞர் இருக்கீங்க, வேற தொழில்கள் நிறைய இருக்கு, ஏன் ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்தீங்க?
ஆமாம், படிக்க எல்லா இடத்துலையும் இந்த வேலை எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா? படிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு நினச்சா எல்லாரும் வேலை கிடைக்காது. தொழிலே எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு.
அப்படியா?
ஆமாம், நான் வேலைக்கெல்லாம் போய் எம்பிஏ முடிச்சிருக்கேன்.
எம்பிஏ படிச்சிருக்கீங்களா?
ஆ எம்பிஏ ஹச்ஆர் ஆறு மாதம் வேலை பார்த்தேன்.
என் கையில பிடிங்க. எம்பிஏ படிக்க எத்தனை லட்சம் செலவு பண்ணீங்க?
ரெண்டு ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சம். அதுக்குள்ள இது இருக்குதா, பலன் இருக்குதா?
என்ன நாலேஜை மட்டும் வளர்த்துக்கலாம் படிச்சா, அவ்வளோதான். அதே வந்துட்டு பெஸ்ட்டாக வந்துட்டு நம்ம எல்லாரை காட்டிலும் பெஸ்ட்டாக எப்படியா இந்த ஆடை வச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கிறேன்.
கண்டிப்பா. ஓ, கால்குலேஷன் பண்ணி கணக்கு போட்டு பார்த்து செய்யலாம்.
அவ்வளோதான்.
படிச்சதுக்குள்ளது அதான்.
படித்தது வந்து நாலேஜ் மட்டும் வளர்க்குறேன். அதுக்காண்டி படிச்சு எல்லாரும் படிச்ச வேலைக்கு போகணும்னா முடியாதுல்ல.
சரி, எத்தனை ஆடு சேர்த்துருக்கீங்க இது வரைக்கும்?
இதே நம்ம செம்பரி ஆடு தான் அதிகமாக வச்சிருக்கோம். அது பரம்பரை தொழில்.
எத்தனை வச்சிருக்கீங்க?
அது நூற்று நூற்றம்பது ஆடு வச்சிருக்கோம்.
பத்தொன்பது. அப்போ வெள்ளாடு வாங்கிட்டு போறீங்க?
அதை செம்பரி ஆடுல விட்டு வளர்க்குறக்காண்டி, இந்த ஃபேமிலி யூஸ்க்காண்டி, இந்த ஃபங்க்ஷனுக்காண்டி. அது இப்போ செம்பரி இருக்கு.
இன்னும் ஏற்கனவே கிடக்கும்ல இல்லையா? ஆடு இல்லையா ஏற்கனவே?
அது எங்கள் ஏரியா ஆடு வந்துட்டு கொஞ்சம் சரியில்லை, செட் ஆகலை. அதுக்காண்டி இந்த ஆடை வந்து தேடி வந்து வாங்கியிருக்கோம்.
கட்ட கட்டையா இருக்குது.
ஆ
ம். எட்டயபுரம் பொருள் பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
ஆ இருக்கு, பரவாயில்ல.
இதே
விலையும் வந்து எங்க இது வந்து எங்கள் ஏரியாவுக்கு வரதான் செய்யுது. என்ன இங்கே வந்து வாங்கணும்னு ஆசை, அவ்வளோதான். அதுக்காண்டி வந்து பார்த்தாச்சு, சந்தையும் பார்த்து வாங்கியாச்சு.
ஆ, இதே ஆடுகள் ஏதோ கொண்டு வராங்களா இப்போ?
ஆ இருக்குது, நம்ம ஏரியாலையும் வரதான் செய்யுது. இங்கே இருக்கிற ஆடுகள்
ராமநாதபுரத்துக்கு கொண்டு வராங்கண்ணா. ம் ம்.
பரமக்குடி சந்தைக்கு.
சரி, நீங்க எம்பிஏ முடிச்சிருக்கீங்க. ஒரு கம்பெனி போகிற ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம்
இல்லை, அதில் வந்துட்டு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இல்லை.
இல்ல? சூப்பர்.
ம் வேலை பார்க்குறக்க போ போதான் செஞ்சேன். ரெண்டு ஒன்றரை வருஷம் வேலை பார்த்தேன்.
ஆ, எவ்வளோ கொடுத்தாங்க சம்பளம்?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் பதினஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வாங்கினேன். வேற கம்பெனியில் ஆறு மாதம் வேலை பார்த்துட்டு கடைசியா அப்புறம் அது இருந்தாலும் படிச்சு இப்போ எங்கே பிரயோஜனம் இல்லை.
இருபத்தாயிரம் ஒரு கொத்தனார் கூட வாங்கிட்டு போயிருவானே.
அதான் இருபத்தஞ்சாயிரத்துக்கு தான் இங்கே செட் ஆகலை. இதுக்கு வந்துட்டு அதுக்கு இதுல நம்ம அங்கே ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இதுல இல்லை. இல்லை, நம்ம தொழில் நம்ம பார்த்துக்கலாம்.
இவ்வளவு நேரத்துல இதை முடிக்கணும், இவ்வளவு நேரத்துல இதை முடிக்கணும், இவ்வளவு நேரத்துல இதை முடிக்கணும்.
டார்கெட்டு அது இதுன்னு அச்சீவ்மெண்ட் கமிட்மெண்ட் கமிட்மெண்ட் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது.
மன உளைச்சல் வரும்.
ஆனால் இதுல வந்து நம்ம தான் வந்துட்டு நம்ம தொழிலுக்கு ராஜா மாதிரியே தெரியலாம்.
எடுக்கலாமா? ஒரு ஐம்பதாயிரம் மாசம் வருமானம் எடுக்கலாம் வருங்காலத்துல?
ஆ கண்டிப்பா எடுக்கலாம். இதில் கூடிய கூடிய இருக்குது.
எடுக்கலாம். ஆடு வளர்ப்பும் இருக்குது.
நம்மளோட ஐடியா வந்து மிஷின் கரெக்டாக இருக்கணும்.
என்னமா புரியல?
நம்ம ஐடியாவும் கோலும் கரெக்டாக இருந்துச்சுன்னா இவ்வளோதான் டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா ஏன் முடியாமலா இருக்க போகுது? ஏன் எவனோ ஒரு கம்பெனிக்காண்டி, கார்பரேட் கம்பெனிக்காண்டி டார்கெட் அச்சீவ் பண்ணுற ஓடுறோம்ல, நம்ம இதுல ஏன் டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சா அவ்வளோதான்.
நம்ம ஆட்டுல நம்ம அச்சீவ் பண்ண முடியாதா? சூப்பர் சூப்பர். நான் எப்படி தன்னம்பிக்கை இருந்தாலே போதும்னா.
அந்த அதை வந்து யாரும் யோசிக்கிறதுல. என்ன நம்ம ஜென்ரேஷன் வந்துட்டு இந்த ஆடு மாடு மேய்க்கிறது வந்துட்டு ஒரு இழிவான செயலுங்கிற எண்ணத்துல இருக்காங்க.
இப்போ பொண்ணு வேற கிடைக்க மாட்டேங்கிறாங்களா?
அப்படின்னு இருந்தா நம்ம வந்துட்டு அதுக்கேத்த மாதிரி வந்துட்டு இருந்துகிட்டோம்னா என்ன இருக்கு ஆஹ் அப்படின்னு இருந்தா எல்லாமே வரும்ல கண்டிப்பா.
காரு பங்களா செயின் கீனு போட்டா எல்லாம் வந்துருமா? அதான் உலக வாழ்க்கை.
இது இப்ப நம்ம ஆடு மேய்க்கிறத இதான் நினைக்கிறோம். எங்க அப்பாலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே ஆடை வச்சு எடுக்க. அப்ப இதை வந்து எப்படி முடியும்? நம்ம வந்து வேலைக்கு போற
தம்பி, நாங்க இவ்வளவு நாள் கஷ்டம் ஒரு கோடி கோடியை தொட்டுலான்னு பார்க்கணும் முடியலையா?
அதை வந்துட்டு அதான் வந்துட்டு இருக்க வருமானம் இருக்க யாரும் வந்துட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்ப ஆடு வளர்ப்புல இருக்குது உண்மையிலே.
கஷ்டம், கஷ்டத்தை வந்துட்டு புடிச்சு பார்த்தாங்கன்னா அது வந்துட்டு ஈஸி. ஏன்னா இப்போ கஷ்டத்தை வந்து முடியாம நினைச்சு பா- பார்த்தாங்கன்னா கண்டிப்பா முடிய முடியாது. நம்ம சேர்ல உட்காந்துட்டு வந்துட்டு வீட சுத்திட்டு இருந்துட்டு போயிடலாம். அதுல என்ன இருக்குது போகுது? மிஞ்சி போனா வந்துட்டு ஆஹ் க- கடைசி காலத்துல வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் செலவு பண்ணிப்போம். இது நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாம ஓடி ஆடி செலவு பண்ணிட்டு.
அப்பா இவ்வளவு நாள் ஆடு மேய்க்காங்கல்ல, சுகரு பிரஷர் ஏதாவது உண்டா?
ஆமா, அந்த மாதிரி எதுவும் கிடையாது இல்ல.
சூப்பர்.
ஏன்னா நம்ம தான் வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்கல, நம்ம வேர்வை சிந்தி வேலை பார்க்கறனால நம்ம அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
உடல் உழைப்பு இருக்கிறனால நோய் இல்லை, அது ஒரு லாபம் கிடைக்கும்.
நோ- நோய் எதுவும் கிடையாது. மெடிசன் எதுவும் சாப்பிட்றதுக்கு வேலையும் கிடையாது.
அப்படியா?
ம் இது வரைக்கும்.
ஆ, சூரிய ஒளியில சக்தி கிடைச்சி நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா பெருகிரும்.
ஆமா, நம்ம வந்துட்டு ஆஹ் அந்த காலத்துல வந்து வேர்வை சிந்திய நிலத்துல வந்து வேலை பார்த்தாங்க, உழவு தொழில் பண்ணாங்க. இப்போ வந்துட்டு அந்த மாதிரி யாரும் பாக்குறது. ஏசியில உட்காந்துட்டு இருந்தா அது எப்படி வந்துட்டு இப்ப இருக்க ஜென்ரேஷன் வந்து அப்படி மாறிடுச்சு. நம்ம அதை குறை சொல்ற வேலை கிடையாது. நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்து போயிட வேண்டியது, அவ்வளவுதான். நம்ம
சரி, சூப்பர்.
சமூகத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருந்துட்டு போயிட வேண்டியது, அவ்வளவுதான்.
சரி, உங்களுக்காக இப்போ இதை கட் பண்ணிட்டேன் லைவை. எனக்கு இதே கருத்துக்களை இதுல சொல்றேன். இது லைவ் கொஞ்சம் தான் பாப்போம்.